ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அகோபிலே காருடசைல மத்தியே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. அனைவருக்கும் அடியனுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாரும் கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு தான் தீபாவளி அன்னைக்கு கேட்பா. அதுதான் நம்முடைய சம்பிரதாயம். தீபாவளி அன்னைக்கு கார்த்தால உஷஸ் காலத்தில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி தீர்த்தம் ஆடணும். மீதி நாட்கள் எல்லாம் நாம் தீர்த்தம் அடைச்சு சூரியோதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சக்கூடாது அப்படின்னு பெரியவா சொல்லுவா. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து எண்ணெய் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆற்றுல புதிய ஆடைகள் அவாவா சக்திக்கு தகுந்த அவள் வாங்கி வச்சிருப்பா. அதை உடுத்திண்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துலாம் அந்த பெரியவாள்லாம் இருக்குச்சு, அவளுடைய பெருமாள் சந்நிதியில் அழகாக அடுக்கி வச்சு மஞ்சள் தடவி வச்சிருவா. ஏன்னா புதிய ஆடைகளை நம்ம உடுத்திக்கிச்சு அதை மஞ்சள் தடவி மங்களகரமாக இருக்கணும், லக்ஷ்மிகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தடவி அதை சன்னதியில் வச்சுட்டு மறுநாள் கார்த்தால எண்ணெய் தேய்ச்சி தீர்த்தம் மாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த புதிய ஆடைகளை உடுத்திண்டு அப்புறம் பெருமாள் சேவிச்சுட்டு அவள் ஆற்றுல அந்த லேகியம் கொடுப்பா, அதை சாப்பிடுவாள். தீபாவளி லேகியம்னே பேர் அதுக்கு. அந்த தீபாவளி அன்னைக்கு கார்த்தால எழுந்து தீர்த்தம் மட்டும் எல்லாம் பண்ணிட்டு பெருமாளை நன்னா நீங்கள் செஞ்ச பக்ஷணங்கள் எல்லாம் பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு முடிஞ்சால் சாற்று முறையெல்லாம் சேவிச்சு பகவானுக்கு அன்னைக்கு ஒரு நாளாவது, ஏன்னா அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் லீவாக தான் இருக்கும், சாத்து முறை அழகாக சேவிச்சு கற்பூர ஆரத்தி காமிச்சு பெருமாளை நல்லா தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்ஷணங்கள்லாம் சாப்பிடுவா.
அதே மாதிரி அது முடிஞ்ச உடனே தீபாவளின்றது வந்து அமாவாசைக்கு முன்னாடி சதுர்தசி, நரக சதுர்தசி அப்படின்னு பேர் அதுக்கு. அமாவாசைக்கு முன்னாடி உஷஸ் காலத்தில் சதுர்தசி இருந்தால் அன்றைக்கி தான் நரக சதுர்தசி தீபாவளி. அதுக்கப்புறம் அமாவாசை வரும். அந்த கார்த்தால சதுர்தசி இருந்தால் அன்றைக்கி தான் நரக சதுர்தசி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, சாஸ்திரங்கள் சொல்கிறது. அது பிரகாரம் நம்ம பண்ணிட்டு வரோம். அது போலவே இந்த தடவை அமாவாசை மறுநாள் வருது. அதனால நரக சதுர்தசி கொண்டாடிட்டு பகவான் கிருஷ்ணனை உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாரூணர சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் என்ன சேவிச்சுக்குவோம், மனசால தியானம் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு கார்த்தால எழுந்த உடனே பட்டாசு கிட்டாசுலாம் இந்த காலத்தை வெடிப்பா. அந்த காலத்திலேயே ஸ்லோகத்தில் துலாகம் ஸ்தே சகசிராம்சௌ பிரதோஷே பூதத்ரஸ்யோஹோ உல்காஹஸ்தா நரஹ குர்யுஹு பித்ருணாம் மார்கதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு. துலாகம்ஸ்தே சகசிராம்சௌ பிரதோஷே பூத தர்ஷயோஹோ உல்காஹஸ்தா நராகுர்யுஹு பித்ருணாம் மார்கதர்சனம். அதாவது ஐப்பசி மாதத்துல தீபாவளி அன்னைக்கு உல்கானா ஒரு நெருப்பு, அதாவது ஒரு தணல். நாம் இப்போ அதை வந்து இந்த காலத்தில் மத்தாப்பு இந்த சொரசராவத்தி எப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம், அதை கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கு. பூத்தேன்னு ஒரு வார்த்தை வருது அதில். அது வந்து சதுர்தசி அப்படின்றத திதியை குறிக்கும். அதாவது நரக சதுர்த்தி அன்னைக்கு தீபாவளி தரிசம் அப்படின்ற வார்த்தை அமாவாசை குறிக்கும். ஐப்பசி மாதம் அமாவாசையில் அதை ஒரு தீபத்தை ஏற்றி தீபாவளி தீபத்தை வரிசையாக ஏற்றி கொண்டாடுவது. அடுத்தது மகாலட்சுமி பூஜை. இந்த மகாலட்சுமி பூஜையை மனசால நல்லா தியானம் பண்ணிட்டு அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் ஜெபிக்கலாம். இல்லை சின்ன சின்ன ஸ்லோகங்கள், மகாலட்சுமி ஸ்லோகங்கள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சது ஆத்மார்த்தமாக அழகாக சொல்லிட்டு தூப தீபங்கள்லாம் காமிச்சு அர்க்கியபாதி காமிச்சு ஒரு நைவேத்தியம் பெருமாளுக்கு மகாலட்சுமிக்கு ஏதாவது ஒரு உங்களை உங்களால் முடிஞ்சது கல்கண்டு, முந்திரி பருப்பு, திராட்சை, இல்லை சர்க்கரை அன்னம், இல்லை ரவா கேசரி, எது வேணால் பெருமாளுக்கு மகாலட்சுமிக்கு அம்சம் பண்ணுங்க. உங்கள் குடும்பம் க்ஷேமமாக இருக்கும், செல்வம் பெருகும். மகாலட்சுமி எல்லாத்தையும் கொடுக்குடுவ. அதனால் லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு எல்லாரும் புதிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பெரியவாள்லாம் சேவிச்சு மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தோட பரிபூர்ணமான அனுகிரகத்தோட மேன்மேலும் சுபீக்ஷமாக விருத்தி அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கணும்னு அடியேன் இந்த தீபாவளி நன்னாளில் கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானம் வேற சொல்கிறோம். கங்கா ஸ்நானம்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லா தீர்த்தத்துலேயும் கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த தீர்த்தம் நீங்கள் எடுத்துனா சில பேர் கங்கையிலேருந்து தீர்த்தம் எடுத்து வந்திருப்பா, அதை அதில் கொட்டி அதை தீர்த்தம் ஆடுவா. ஏற்கனவே கங்கை அதில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அது தவிர அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு வெந்நீர் தான் குளிக்கணும், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. இதெல்லாம் சில பெரியவாள்லாம் சில கிரமங்கள் வச்சிருக்கா. அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் எங்கே குளித்தாலும் அங்கே கங்கை அதில் ஆவிர்பாவம் பண்ணிருக்கா, ஆவிர்விச்சிருக்கா அப்படி அப்படின்னு அர்த்தம். நீ அதுக்கோசரம் ஆவாகனம் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணாலும் தப்பு இல்லை. அதனால் நன்னா கங்கையை நினச்சிண்டு நல்லா புது புது ட்ரெஸ்ஸை போட்டுண்டு மகாலட்சுமியை நல்லா தியானம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி பண்ணி நல்லா சந்தோஷமாக இந்த கங்கா ஸ்நானத்தை ஆச்சா அப்படின்னு எல்லாரும் கேட்டுண்டு சந்தோஷமாக மேன்மேலும் அபிவிருத்தி அடைஞ்சி மகாலட்சுமியோட கட்டாட்சத்தோட உத்தியோகம் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு அடியேன் பிரார்த்திக்கிறேன்.